Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தங்க மயிலோட டிஜி கோல்ட்டை பற்றினதான். டிஜி கோல்ட்டை பற்றின தகவல் வந்து நம்ம நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நான் பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதில் லாபமாக நட்டமாக, இது லாபம் வந்திருந்தால் எந்த அளவுக்கு, எதில் நான் நட்டம் பட்டிருக்கேன் அப்படின்றதுக்கான ஃபுல்லாமே எல்லா டீட்டெயிலுமே ஸோ சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான தகவலுமே கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இப்போ போட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் அந்த ரேஞ்சு தான் ஆகிருந்துச்சு. இது இடையில வந்து எதுக்காக நான் க்ளோஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நான் இன்னொரு நகை எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்காகத்தான் நான் வந்து எடுத்திருந்தேன், இதை க்ளோஸ் பண்ணியிருந்தேன். இதில் வந்து நான் எவ்வளோ சேர்க்க முடியும் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நூறுரூபாயில இருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது. நூறுரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் நம்ம பே பண்ண முடியும். அப்போ நமக்கு வந்து ஒரு நூறுரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம செலவு பண்ணிடுவோம், இல்லை ஆன்லைனில் ஒரு பொருளை நம்ம ஆர்டர் போட்டுருவோம். ஸோ அதை வந்து மிச்சம் முடிச்சு இதில் போடும்போது நமக்கு அது கோல்டாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் தங்கமயிலை விட இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஆர்டியில் வந்து நமக்கு வந்து போனஸ் அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து அஞ்சு தான் போனஸ் அமௌண்ட்டு, அஞ்சு கிடைக்கிது அப்படின்னா அங்கே வந்து ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தங்கமயிலை விட வந்து ஜிஆர்டி பீமா வந்து இப்போ பெஸ்ட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் ஏரியாவில் வந்து ஜிஆர்டி வந்து கிடையாது. ஏன்னா வந்து ஆன்லைன் பர்ச்சேஸுமே வந்து டிஜி கோல்டுக்கு அவங்க கொண்டு வரலை அப்படின்றதுக்காக நானுமே அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். பட் இன்னும் வந்து நான் வந்து அதில் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கலை. கிட்டத்தட்ட நமக்கு ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜிஆர்டி வந்து சூஸ் பண்ணலாம். அது உண்மையிலே வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. தங்கமயிலுக்கும் ஜிஆர்டி பீமாக்கெலாம் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, தங்கமயில வந்து நமக்கு ஆவரேஜ் ஆவரேஜ் ரேட் அப்படின்றது ஒன்று இருக்கும். ஆனால் ஜிஆர்டி அங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு என்ன ரேட்டோ வந்து அதுக்கு தான் நம்ம வந்து ஆட் ஆகும். நம்ம கட்டுற பைசாக்கு கோல்டு வந்து ஆட் ஆகும். ஆனால் தங்கமயில வந்து ஆவரேஜ் ரேட்டு இருக்குது. இப்போ நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு கிராமும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மில்லி கிராம்ஸ் நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே போல் பெனிஃபிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு மில்லிகிராம் வந்து எனக்கு வந்து போனஸ் அமௌண்ட்டு கிடச்சிருக்கு. இது வந்து நான் எப்போ க்ளோஸ் பண்ணி வாங்கியிருந்தால் எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னா ஏப்ரலில் நான் க்ளோஸ் பண்ணி வாங்குகிற டைம் தான். ஆனால் வந்து நான் முன்னக்கூடி வந்து வாங்கினனால எனக்கு வந்து அந்த பெனிஃபிட் வந்து கிடைக்காது. அப்போ வந்து நான் சேவ் பண்ண அமௌண்ட் இருக்கு இல்லையா, நான் கோல்டு வந்து ரெண்டு கிராம் இப்போ சேவ் பண்ணியிருக்கேன் ரவுண்டாக அப்படின்னா அந்த ரெண்டு கிராம் மட்டும்தான் எனக்கு வந்து கிடைக்கும் கிடைக்கும் அது மட்டும்தான் என்னால் வாங்க முடியும். போனஸ் அமௌண்ட் அப்படின்றது நமக்கு கிடைக்காது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நூறுரூபாயிலேருந்து நான் சேவ் பண்ணியிருப்பேன், நூறுரூபா பண்ணியிருப்பேன். நான் எப்படி சேவ் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ சிலிண்டர் காசு இந்த மந்த்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா எனக்கு ஏறுது அப்படின்னா அந்த மானியத்தை வந்து நான் இதில் வந்து போட்டுருவேன். அதே போல் உதவித்தொகை கிடைக்குது அப்படின்னா அந்த உதவித்தொகையுமே நான் வந்து டிஜி கோல்டில் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ நான் அது மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு அந்த கவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா, அந்த ரெண்டு காசு வச்சு நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுது அப் பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதை கனெக்ட் பண்ணி வந்து நான் இந்த சீட்டு டிஜி கோல்டு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். இதில் ஆவரேஜ் ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. இன்றைக்கி நமக்கு கோல்டு ரேட்டு எல்லாருக்குமே தெரியும் பதினாலு ஐநூறை தாண்டிட்டு. அப்போ ஆவரேஜ் ரேட் வந்து இதில் பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் போடும்போது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த ரேஞ்சு தான் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அப்போவே வந்து நான் பைசாவை வந்து நான் கூட போட்டு கட்டியிருக்கணும். ஆனால் அங்கே வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதே போல் நம்ம வந்து யாராச்சும் நீங்கள் டிஜி கோல்டு ஓப்பன் பண்ணீங்க, சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு நூற்றி இருபது நாளைக்கு தான் நமக்கு வந்து ஹையஸ்ட்டாக வந்து அமௌண்ட் வந்து போனஸில் கிடைக்கும். அதாவது வந்து நூறுரூபாய்க்கு அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த நூற்றி இருபத்தி இருபது நாள் நமக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மூணு ரூபா, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு ரூபா, அப்புறம் வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து கம்மி ஆக்கிட்டு போகும். நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு செகண்டு அந்த நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது நாள் இருக்கு இல்லையா, அப்போ வந்து அமௌண்ட்டை கூட போட்டு வந்து நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு ஜாஸ்தி போனஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் தான் நமக்கு ஏறின அந்த போனஸ் அமௌண்ட்டுமே நமக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த எண்பத்தி ஒரு மில்லிகிராம் வந்து எனக்கு வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னா நான் இடையிலே வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இதில் இருந்து இப்போ நான் காட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு நூறுரூபா, ஐநூறுரூபா, நூறுரூபா, சில நேரம் வந்து ஆயரூபா இப்படி பண்ணியிருப்பேன். அந்த ஃபஸ்ட்டு நூற்றி இருபது நாளைக்குள்ளே நான் வந்து பண்ணியிருந்து கூட கொஞ்சம் வந்து நான் போட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து இன்னுமே போனஸ் வந்து ஜாஸ்தி கிடச்சிருக்கும். ஸோ அப்படி வந்து யாருமே அந்த முட்டாள்தனத்தை நான் பண்ணதை தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அந்த நூற்றி இருபது நாள் அல்லது இரநூத்தி நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அதிகமாக அந்த அமௌண்ட்டை போட்டு சேவ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் கிடைக்க கிடைக்க கூட நீங்கள் போட்டுக்கிடலாம். இதுக்கிடையில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஒரு முந்தா நேற்று சரியாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாரி, நேற்று நைட்டு இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நேற்று நைட்டு டிவியில் நான் நியூஸ் பார்க்கும்போது கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட நமக்கு ஏறி இருந்துச்சு. ஈவினிங் வந்து ஒரு ஆயிரரூபா கிட்ட நமக்கு குறைஞ்சிருந்துச்சு. அப்போ தெரியும். அப்போ பாருங்களேன், இருபத்தி நாலு ஒன்று நான் மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக நான் வந்து நேற்று நைட்டு இவ்வளோ அமௌண்ட்டை நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு காயின் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்றதுல ஃபுல் மைண்டடாக இருந்தேன். ஏன்னா வந்து தங்க மயிலோட இது வேஸ்டேஜ் வந்து நார்மல் நகைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் ரொம்ப ஹையாக இருக்கும். அப்போ கோல்டு காயினாக நமக்கு எடுத்தால் தான் நமக்கு இதில் லாபம் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிட்டு, அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒன்று எழுபத்தி நாலு கிட்ட தான் எனக்கு இருந்துச்சு. அதாவது ஒரு கிராமும் எழுநூற்றி சில்லற மில்லிகிராமும் தான் எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா ரவுண்ட் ஆக்கிடுவோம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா கரெக்டாக ரெண்டு கிராமுக்கு கொண்டு வந்துடுவோம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நகை ரேட்டு வந்து கூடிக்கிட்டு போகுது, இதில் வந்து போனஸ் அமௌண்ட்டு வந்து குறைஞ்சிட்டு. அப்போ நான் என்ன நினச்சிருந்தேன்னா போட்டுட்டு நம்ம எடுத்துருவோம் அப்படின்றதுக்காக நேற்று நைட்டு ஒரு ஒம்பது மணியை போல் நான் மூவாயிரத்தி சில்லறையை நான் வந்து போட்டுட்டேன். ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கு நான் பே பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நைட் நியூஸ் பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் வந்து சேவ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து போய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா நான் வந்து வேறு ஒரு ஜுவல்லரி ஷாப்லேயும் வந்து நகைச்சிட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ வளையல் எடுக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ அந்த வளையலுக்காக வந்து வளையல் வந்து நகைச்சீட்டில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ஏழு கிராமும் இரநூறு மில்லியும் வந்து அந்த நகைச்சீட்டில் சேர்ந்துருந்துச்சு. அப்போ இதுக்கு குறைக்கு ஒன்றே கால் பவனுக்கு ஆல்ரெடி ஒரு காப்பு நகைச்சீட்டு போட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா சேம் காப்பு வளையல் எடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் அதில் நகைச்சீட்டும் இதில் வந்து டிச்சி கோல்டுமா நான் போட்டிருந்தேன். அப்போ என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா கா பவுனுக்கு வந்து நமக்கு காசு வந்து ஜாஸ்தி வரும், அப்போ நம்ம பார்க்குறது கஷ்டம், சரி இதில் இந்த மூவாயிரம் ரூபாயை போட்டு காயினாக வாங்கிடுவோம் அப்படின்றதுக்காகத்தான் நான் காயினாக பர்ச்சேஸ் பண்ணேன். இதில் எனக்கு என்ன ஆதாயம் அப்படின்றத நான் பில்லை காட்டுறேன், உங்கள் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டு கிராமும் ஆறு மில்லியும் தான் அதில் வந்து சேர்த்துருப்பேன். அப்போ காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மில்லிகிராம் வந்து கூட இருந்துச்சு. அப்போது ரெ ரெண்டு கிராமும் இருபது மில்லியுமா வந்து இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் கட்டியிருந்த அமௌண்ட் வந்து பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். கோல்டு காயின் வந்து நான் டுவெண்ட்டி டூ கேரட்டோடு தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதில் பாத் பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது சில்லறை வந்து நான் கட்டியிருந்திருப்பேன். அதில் நம்ம வந்து அமௌண்ட்டு நான் காட்டலைன்னு நினைக்கேன், நான் காட்டுறேன் லாஸ்ட்டில் உங்களுக்கு. நான் இருபது சில்லறை கிட்ட அந்த இருக்குது. நான் இருபதாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா இந்த ரேஞ்ச் வந்து நான் கெட்டியிருந்தேன். அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜிஎஸ்டி நமக்கு தெரியும் ரெண்டு பிடிப்பாங்க இல்லையா, ஒரு முந்நூற்றி பத்தொம்போது எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூற்றி பத்தொம்போது, சரியா? இதில் இன்னொன்று என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எனக்கு அது வந்து புரியவே கிடையாது. இதுதான் பகல் கொள்ளைன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியலை. நான் இங்கேருந்து கேட்கும் போதே எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா வேஸ்டேஜ்லாம் இல்லை சிஸ்டர், இப்போ வந்து ஆஃபர் போய்கிட்டுருக்கு, நீங்கள் வந்து ஜிஎஸ்டி மட்டும் கட்டிட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த இதில் பாருங்களேன், நம்ம கெட்டியிருந்த அமௌண்ட்டுக்கும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த பத்து கிராம் பத்து மில்லி கிராம் சேர்ந்துருந்துச்சு இல்லையா, அதுக்காக வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா அதில் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வேஸ்டேஜ் பாருங்களேன், வேஸ்டேஜுக்கு வந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒரு ரூபா கிட்ட வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ வேஸ்டேஜ் இல்லைன்னு சொன்னீங்க, மறுபடியும் வேஸ்டேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை அதில் வந்து இந்த பிரிண்டடாக வரும்ல அச்சு, அதுக்கு தான் இந்த அமௌண்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், அப்போ நீங்கள் பிளெயின் காயின் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை பிளெயின் காயின்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அதுக்குமே வந்து ஒரு பதில் வச்சுருந்தாங்க. நம்ம என்ன தான் கேட்டாலும் அவங்க வந்து நம்மள்ட்ட சார்ஜஸ் வந்து போட்டு மண்டையை கழுவி நம்மள்ட்ட காசை வாங்குறதுல வந்து தீவிரமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து வேஸ்டேஜ் இல்லை, இது வந்து அதுக்கு தான், அது வந்து இதுக்கு தான் அப்படின்ற மாதிரி குழப்பிட்டாங்க. அப்போ எண்ணூற்றி எண்பத்தி ஒரு ரூபா வந்து வாங்கிட்டாங்க. அதை வேஸ்டேஜ்னுமே சொல்லி வந்து வாங்கியிருக்கலாம். அவங்க தேவையில்லாமல் பிரிண்டு லொட்டு லொசுக்கு அப்படின்னு சொன்னது அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஹால்மார்க்கு சார்ஜஸ், ஹால்மார்க் சார்ஜஸ் பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாயாம். ஸோ டோட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து நம்ம கட்டுற மாதிரி இருந்துச்சு. அது கூட பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அறநூற்றி முப்பது ரூபா அறநூற்றி நாற்பது ரூபா கிட்ட வாங்கி ரவுண்டாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நம்ம கட்டியிருந்த அமௌண்ட்டு போக நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்னா கரெக்டாக ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா வந்து நான் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கேன். நம்ம கட்டியிருந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபதாயிரத்தி சில்லற நம்ம சேவ் பண்ணியிருந்த அமௌண்ட்டு, சரியா? இவங்க எவ்வளோ வந்து இருபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபா நம்ம ரெண்டு கிராமுக்கு வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து இந்த மேக்கிங் சார்ஜு அப்புறம் வந்து ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு அதுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா என்கிட்ட வாங்கிட்டு வந்து நமக்கு ரெண்டு கிராம் காயினை நம்ம கையில் கொடுத்தாங்க. ஸோ வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது அப்படின்றது எனக்கு தெரியலை. இதில் உங்களுக்கு லாபம் தெரியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு லாபம் தெரியுது. என்ன லாபம் அப்படின்னா, இன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ரேட்டு பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா ஒரு கிராமுக்கு, சரியா? அப்போ பதினாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ரெண்டு பவனுக்கு வந்து நமக்கு முப்பது ரூபா கிட்ட வரும்னே வைப்போமே. அப்போ நமக்கு வேஸ்டேஜ் இதே மணி அப்போதைக்கு நம்ம போய் வாங்கினாலுமே கரெக்டாக முப்பது சில்லறை கிட்ட வரும். இப்போ நமக்கு கரெக்டாக வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து நமக்கு ரெண்டு கிராம் காயின் கிடச்சிருக்கு. அது வந்து முப்பத்தி ஒன்று சில்லறை கிட்ட வரும். இது வந்து இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா பதினோரு ரூபாய் கிட்ட நமக்கு லாபம் தான். இதில் எக்ஸ்ட்ரா கிடச்ச போனஸு மில்லிகிராம் தங்கமும் நமக்கு கிடைக்கல. அது என்னோட தப்பு. ஸோ நான் அதனால் நான் அதை வந்து சொல்ல விரும்பலை. ஆனால் இதில் லாபம் வந்து இதுதான். டிஜி கோல்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். ஆனால் அந்த இரநூத்தி நாற்பது நாளைக்குள்ளே உங்களால் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம். அதே போல் அந்த ஒன் இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போனா நமக்கு வந்து அந்த போனஸ் அமௌண்ட்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அதில் பெருசாக எதுவும் கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி நான் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து நான் சேவ் பண்ணி வாங்கினேன், எனக்கு கையை பிடிக்கல. அதே போல் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கிட்ட எனக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வகையில் சின்ன சின்ன சேமிப்பு பண்ணி நம்ம எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நான் காயினை காட்டுறேன். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து சேவிங்ஸில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் தாராளமாக. எங்கே போனஸ் அமௌண்ட் ஜாஸ்தி கிடைக்கும், ஸோ அங்கே வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே என்ன ஒன்று ப்ளஸ்னால் ஆவரேஜ் ரேட்டு வந்து நமக்கு எப்போவுமே இருக்குது, மற்ற இடத்துல கிடையாது. ஸோ அதே போல் நான் காயினை வந்து நான் வந்து வாங்கின உடனே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கல்யாணில் போய் கொடுத்துட்டு தான் நான் வளையல் எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ அதை அப்லோட் பண்ணுறேன். அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா காயினை இன்றைக்கி ரேட்டுக்கு எனக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த இதுவுமே தெரியலை. ஸோ சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உள்ள ரேட்டுக்கு வந்து என்னால் வந்து எடுக்க முடியுமா ஒரு ரெண்டு கிராம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் எடுக்க முடியாது. ஸோ அப்படி நினச்சி நான் என் மனசை தேத்திக்கிட்டேன். லாபமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே காயின் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இதுதான் நான் வாங்கியிருந்த காயின். இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த அச்சு, இதுக்காக தான் வந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒரு ரூபா அப்படின்ற மணி மண்டையை கழுவிட்டு என்னைகிட்ட வந்து அந்த காசு வாங்கியிருந்தாங்க. வேஸ்டேஜ் வந்து இல்லாமலாம் இருக்காது போல். வேஸ்டேஜை வேஸ்டேஜ்னு சொல்லாமல் அது இதுக்குன்னு சொல்லி நம்மள்கிட்ட வாங்குறாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.